அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 28/12/2024 மார்கழி மாதம் வந்திருக்கக்கூடிய சனி மகா பிரதோஷங்க. இந்த நாளில் ஈசனை வழிபாடு செய்யாமல் யாருமே இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த நாள் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். கிரகச்சாரத்தோடைய அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகள் சரியாகணும் அப்படிங்கும் பொழுது இன்றைய தினம் பிரதோஷ நேரத்தில் ஈசனை நீங்கள் கட்டாயம் வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது கிரகதோஷங்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஜென்ம சனி, அஷ்டமச்சனி நடக்கக்கூடியவங்க வந்து இந்த நாளில் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயம் விலகுங்க. கடந்த சில மாதங்களாகவே உங்கள் வாழ்க்கையில் படாத கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நாளில் வந்து நீங்கள் சிவனுடைய பாதத்தில் சரணாகதி அடைஞ்சிங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்குண்டான வழி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எந்த பரிகாரமும் இல்லைங்க, பெருசாக எந்த ஒரு செலவும் இல்லை. நீங்கள் இன்றைக்கி நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு மாலை நேரத்தில் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4:30 6 மணிக்குள்ளே நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் சிவனுக்காக வில்வ இலை மட்டும் ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. வாங்கி கொண்டுட்டு போய் சிவனுடைய பாதத்தில் சேர்த்துட்டு நீங்கள் அந்த கோயிலே ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து ஓம் நமசிவாய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா எழுதலாம். சிவனை சரணாகதி அடையும் போது நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து சொல்லும்போது நிச்சயம் உங்களுக்கு சிவனருள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களுக்கான பிரச்சனைகள் வந்து இன்னையோட தீர்ந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். சனி பகவான் வந்து உங்களை அவ்வளவுக்கு பெருசாக சோதித்து பார்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்யுங்க. முடிஞ்சு அப்படின்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் மாலை நேரம் பிரதோஷ பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. அப்படி முடியாதுங்க, நாங்கள் வந்து இந்த நேரத்தில் வேலையில் இருப்போம், அலுவலகத்தில் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் சிவ சிவ ஓம் நம சிவாய இந்த மாதிரியான மந்திரங்களை வந்து ஒரு 27 முறை நீங்கள் வந்து உங்கள் மனதார உச்சரிச்சுட்டு நீங்கள் சிவனை வந்து மனதார நினைத்து வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் வேலையை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எல்லாருமே சிவன் கோயிலுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டுட்டால் அந்த பாக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எளிதாக சொல்லிட முடியாது. அப்படி அந்த பாக்கியம் கிடைக்காதவங்க உங்கள் வீட்லேயே எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இன்றைக்கி நாளில் உங்கள் வீட்டில் வந்து மாலை நேரத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் சரிங்க, சிவனுடைய படம் இருந்தாலும் சரி, அந்த படத்திற்கு வந்து நீங்கள் வில்வ இலையால் அர்ச்சனை செய்யலாம். எங்ககிட்ட படமும் இல்லைங்க, லிங்கமும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சிவனாக பாவித்து நீங்கள் அந்த தீபத்திற்கு வந்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்யுங்க. இப்படி உங்களால் என்ன இன்றைக்கி முடியுதோ அதை வந்து நீங்கள் மனதார சிவபெருமானுக்கு வேண்டி செய்யும் எல்லாமே சிவன் வந்து ஏற்றுப்பார் அப்படின்னே சொல்லலாம். மனதார நீங்கள் சிவசிவ அப்படின்னு சொன்னாலுமே போதுங்க, உங்களுக்கு நிச்சயமாக சிவனுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கும்.
இன்றைக்கி நாளில் வந்து சிவனடியார்களுக்கோ அப்படி இல்லைன்னா பசியால் வாடிட்டு இருக்கிறவங்களுக்கோ உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை வந்து நீங்கள் நிச்சயம் வாங்கி கொடுங்க. அப்போ வந்து உங்களுடைய கஷ்டத்திற்கான விடிவு காலம் அப்படிங்கிறது பிறக்கும். இப்படி வந்து நீங்கள் இந்த சனி மகா பிரதோஷ நாளில் வந்து நீங்கள் ஈசனை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. எந்த ஒரு கிரகத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.